6 பேர் கொண்ட கும்பல் மாஸ்க் போட்டுன்னு என்ன பண்ணாங்க, இவன் இந்த சந்தில் வரவன் ஆப்போசிட் சந்தில் வந்துக்கிறான். கேட்டை திறந்த உடனே அப்படியே கழுத்தை பிடிச்சி சொக்காயை பிடிச்சி அப்படியே வலிச்சு கீழே தள்ளி தலையில் போட்டு வெட்டிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கும் எங்களுக்கும் எந்த ஒரு முன்விரோதமும் கிடையாது, எந்த ஒரு பகையும் கிடையாது. அந்த வெட்டின அந்த மூட்டைன்றவன் நல்லா என் புருஷன் கூட நல்லா பேசுவான், பழகுவான், வீட்டுக்கெல்லாம் வருவான், சாப்பிடுவான், கொள்ளுவான். கூட இருந்தே இந்த மாரி பண்ணுவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. 6 பேர், மூட்டை என்கிற ஹரிசு, நெப்போலியா, லோகு, சிலம்பரசன், பட்டாணி என்கிற தீபக்கு, எல்லாருமே தான் என் புருஷனை இந்த மாரி கெதி ஆக்கிட்டாங்க. அவன் முன்னே போகிறான், பின்ன அவங்க போவாங்க. அந்த கடவுள் தான் காட்டினவங்க வச்சுட்டேன். நல்லா தானேப்பா பேசியிருந்தானுங்க, ஜெயிலில் கூட நல்லா தான் பேசியிருந்தானுங்க. மூட்டை வீட்டை வந்து யாரோ கொளுத்திக்கிறாங்க பேல, கொளுத்துனாங்கன்றது நம்மளுக்கு தெரியாது. ரேவதின்ற பையன் வந்து கொளுத்துனானா. அந்த பையன் கொளுத்துறப்போ நானும் ஜெயிலில் கூண்டாஸில் இருக்கிறேன், ராபர்ட்டும் கூண்டாஸில் இருக்கிறான், அவங்க தம்பி மோசஸ் அவனும் கூண்டாஸில் தாங்கிறான். 3 பேரும் உள்ளதாங்கிறோம். எங்களுக்கு என்ன கதை நடந்தது வெளியேன்னு கூட தெரியாது, பேப்பரில் தான் பார்த்தோம்.